தவ நிலையில் இருக்கிற எம்பெருமான் சிவபெருமான் மேல அந்த ஐமலர் கணையை தொடுக்கிறோம். விழிச்சு பார்த்தார். எதால? நெற்றி கண்ணுல வேல்பட விழி செய்து அந்த காமவேல் அந்த நிமிஷத்திலேயே பொசுங்கி சாம்பலா போயிட்டான். தேவர்கள்லாம் அலறுனாங்க, நமக்காக மன்மதனே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டானே. ரதி தேவி அம்மாவுடைய காதுக்கு போச்சு. உடனே சிவபெருமான்கிட்ட வந்தாங்க, பாதம் பணிஞ்சு வேண்டுனாங்க, என்னுடைய கணவர் மன்மதன் தன்னுடைய இஷ்டத்துக்கு இதை செய்யலை, தேவர்களுடைய வற்புறுத்தலுக்காக சகல ஜீவராசிகள் படக்கூடிய துன்பம் துயரங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்துக்காக என்னுடைய பதி இதை செஞ்சிட்டாரு, அதனால மன்னிக்கணும், எனக்கு என்னுடைய கணவரை உயிரோட தரணும் அப்படின்னு வேண்டுனதுனால அவன் உடலோட இனிமேல உலாவ வரமாட்டான், அவன் யாருக்குமே தெரியாத ஒரு ஜீவனா தான் வசிப்பான், ஆனா உனக்கு மட்டும் கண்ணுக்கு தெரியுமா.